குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் இருபத்தி எட்டாவது பாடலும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். உன்னை மறந்தல்லோ உளுத்த மரமானேன், தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லையடி, தன்னை மறந்திருந்து தாயாரும் நீயானால் உன்னை மறக்காமல் என் கண்ணம்மா ஒத்திருந்து வாழேனோ. இதுதாங்க அந்த பாடல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, உன்னை மறந்து உபயோகம் இல்லாமல் போனேன், தன்னை மறந்தவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, அப்படி மறந்த போதும் நீ தாயானால் உன்னை மறவாமல் உன்னோடு வாழ மாட்டேனா அப்படிங்கிறது மேலோட்டமான பொருள். இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்த்தா, நான் என்ற ஆத்மாவை அறியாமல் மனிதன் எல்லாம் அறிந்தவன் போல் பேசி வீணாகிறான். தான் என்ற தன்னுடைய ஆன்மாவை அறிவதே தன்னை அறிகின்ற ஆறாவது அறிவு என்பதை மனிதன் உணர தவறிவிட்டான். இந்த ஆன்ம ஞானம் மனிதனுக்கு யோக நெறிகளால் கிடைக்கிறது. யோக நெறி செல்லாதவனுக்கு உடம்பை கூட காக்க முடியாது. மனிதன் உடம்பு, உயிர், மனம் ஆகிய மூன்றினாலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். இவை மூன்றில் எது சலித்தாலும் மனித நிம்மதி சலித்து போகும். ஆகவே மனிதன் தனது உடம்பு, உயிர், மனம் ஆகிய மூன்றையும் கவனமாக காக்க வேண்டியவனாகிறான். இதை மனதில் கொண்டு தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்ற கருத்து புலப்படுமாறு உன்னை மறந்தல்லோ உளுத்த மரமானேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உன்னை மறந்து அப்படிங்கிற வார்த்தை யோக நெறியை மறந்து அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. யோக நெறியால் மனிதன் தன்னை அறியும் அறிவை அறிகிறான். தன்னைத்தான் அறிகின்ற அறிவை அறிந்து கொண்ட போது அவன் தன்னை மறந்து தன்னில் மூழ்கி தன்னையே தான் அர்ச்சித்து கிடக்கிறான். உடம்பின் நினைவுகள் அகன்று போன போது உடம்பின் உறவுகள் இல்லை. தன்னை மறந்து ஆழ்ந்த சமாதியில் இருப்பவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. ஆகவே தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லையடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஞானி தன்னை மறந்தாலும் தன்னுடைய தவ நிலையில்தான் இருக்கிறான். அப்போது அவனுக்கு தவமே தாய் ஆகிறது. இது விளங்க தன்னையே மறந்திருந்து தாயாரும் நீயானால் அப்படின்னு சொல்றாரு. தானும் தவமும் வேறு வேறாக இல்லாத போது தானே தவமாகிறது, தவமே தானாகிறது. தன்னை மறந்த தனித்த நிலை அந்த தவநிலை. இந்த நிலையில் நான் என்ற உணர்வில்லை. நான் என்பது போன பின்னே அங்கே அகங்காரங்கள் இல்லை, புலன்களும் புலன் இயக்கங்களும் இல்லை. அந்த கரணங்களோடு கண்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும் செயல் மறக்க யோகி தூங்காமல் தூங்குகிறான். இந்த தவநிலையில் தனித்திருக்க நேர்கின்ற இன்பமே பேரின்பம். இதுவே பிரம்மானந்தம். ஆகவே உன்னை மறக்காமல் ஒத்திருந்து வாழ்வேனோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் இருபத்தி ஒன்பதாவது பாடல சந்திக்கலாம். Thank you.